அப்போது உமையா இப்னு ஹலஃப் இனிமேல் பிலால் அவர்களை என்ன கொடுமை செய்தாலும் அவர் இந்த தீனை விட்டு விலக மாட்டார் என்பதை அறிந்தவுடன் இந்த அடிமையை அழைத்தியாவுடைய தங்க அளவிற்கு அல்லது ஐந்திலிருந்து பத்து ஊக்கியாவுடைய தங்க அளவிற்கு அவர்கள் விலை பேசப்பட்டு கொடுக்கப்படுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் அவர்கள் அழைத்துச் செல்லும் போது உமையா இப்னு ஹலஃப் சொன்னார்கள், இப்படிப்பட்ட இழிவான இந்த அடிமையை ஒரு ஊக்கியாவிற்கு நீ விலை பேசி இருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பிலாலை மேன்மைப்படுத்தும் விதமாக உமையாவை பார்த்து சொன்னார்கள், நான் நூறு ஊக்கியாவிற்கு நீ விலை பேசி இருந்தாலும் பிலாலை நான் இந்த கண்ணியமிக்க மனிதரை நான் அழைத்து சென்றிருப்பேன் கொடுத்து என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். ஈமான் அவர்களை மேன்மைப்படுத்தியது. அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறி அவர்கள் எஜமானராக வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், ஒரு கட்டத்திலே அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் சய்யிதுனா, எம்முடைய தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் யார்? அவர் எம்முடைய தலைவரை விடுதலை செய்தவர். சுப்ஹானல்லாஹ். பிலாலை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். குறைஷி குடும்பத்தில் பிறந்த உமர் அவர்கள் சொன்னார்கள், அந்த அந்த தலைமைத்துவ பண்பில் இருக்கக்கூடிய மனிதர் சொன்னார்கள், அபூபக்கர் எங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் பிலாலையும் விடுதலை செய்தவர் என்று. அல்லாஹ் அக்பர். அல்லாஹுடைய மார்க்கம் தீன் அவர்களுக்கு கொடுத்த கண்ணியத்தை பாருங்கள். ஏழ்மையில், வறுமையில், அடிமைத்தனத்தில் சிக்கியிருந்த மனிதர்களை அல்லாஹுடைய மார்க்கம் மேன்மைப்படுத்தி அந்த தலைவர்களுக்கு நேராக நிகராக வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹுடைய தூதருடைய மார்க்கம் அவர்களுக்கு கொடுத்தது. மக்காவில் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்கிறார்கள். மதினாவிற்கு மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். கடுமையான வேதனைகளுக்கு பிறகு மதினாவை வந்தடைகின்ற அவர்கள் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹுடைய ரசூல் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பத்ரில் கலந்தார்கள், உஹுதில் கலந்தார்கள், இன்னும் அல்லாஹுடைய ரசூல் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் கலந்தார்கள். பத்ருடைய போர்க்களத்தில் உமையா இப்னு ஹலஃப் தன்னுடைய எஜமானர் எதிரி